சக்தி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள்.
தங்கச்சியை வாழ்த்துவதற்காக இவ்வளவு தென்மராட்சி எங்களது உறவுகளும் இந்த இடத்துல வந்து
ஆஹ், அந்த இரு பிள்ளையை தாங்கள் அடையாளம் கண்டு அதை வெளியே.
இன்றைக்கு செல்லக்குட்டிக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதே மாதிரி இங்காலேயும் ஒரு குட்டி தங்கச்சி இப்போ வந்து பரதநாட்டியம் ஆடினவ. பிள்ளை
மயக்கம், ஏப்பம், கசகசா.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேசம் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம், எங்கண்ட ஒரு மூன்று வயசு தங்கச்சி வந்து ஆயிரத்தி ஐநூறு சொற்கள் சொல்லி சோழன் உலக சாதனையில வந்து இடம் பிடிச்சிருக்கிற அந்த வகையில தான் இந்த காணொலி அமைய போகுது. அது மட்டும் இல்லை, எங்கள் ஈழத்துறவுகள் வந்து புலம்பெயர் தேசத்துலையும் சாதனை படைக்கணும், அது மட்டும் இல்லை எங்கள் ஈழத்துலையும் சாதனை படைக்கணும், கல்வியும் கலையிலையும் எங்களோட உறவுகள் சாதனை படைக்க. ஒரு நாலு நாளுக்கு மேலே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்களை பிரியங்காண்ட ஒரு தங்கச்சியும் வந்து விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் போய் பாட்டு படிச்சுட்டு வந்திருந்தவ. அது போன்று இங்கே இதே பள்ளிக்கூடத்தில் தான், அதாவது கோலூன்றி பாய்தல்ல எங்களுடைய ஒரு தங்கச்சியும் வந்து இலங்கையிலே முதலிடம் எடுத்திருந்தவா. அந்த வகையில் இந்த காணொலி இந்த தங்கச்சிக்கு இன்றைக்கு இந்த வாழ்த்து தெரிவித்து இங்கே அந்த கௌரவிப்பு நடக்க போகுது. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது.
அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட கலை தொடர்ந்து தொடர்ந்து ஓய்வு நிலை அவரை தொடர்ந்து யாழ் சாவகச்சேரி இந்து கல்லூரியுடைய முதல்வர் திருவாளர் ரா சர்வேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது மங்கள விளக்கினை ஏற்றுவார்கள். அதிபர் திருவாளர் வே சுந்தரலிங்கம் அவர்கள் மங்கள விளக்கினை ஏற்றுவார்கள். தொடர்ந்து நகர சபையினுடைய விளக்கினை ஏற்றுவதற்காக இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் மதிப்பார்ந்த தென்மராட்சி கல்வி நிலையத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர். இன்றைய நிகழ்வுகள் மங்களகரமாக அமைய மங்கள விளக்கினை ஏற்றி இன்றைய நிகழ்வுகளை மங்களகரமாக ஆரம்பித்து வைப்பதற்காக.
அந்த சோழன் உலக சாதனை கின்னஸ் புத்தகத்துக்கான நடுவர்கள் வந்து இப்போ தயாராகி கொண்டிருக்கணும் இந்த உலக சாதனையை வந்து பார்க்குறதுக்காக.
தங்கச்சியை வாழ்த்துவதற்காக எவ்வளவு தென்மராட்சி எங்கள் உறவுகளும் இந்த இடத்துல வந்திருக்கணும்.
அந்த இருந்த பிள்ளையை தாங்கள் அடையாளம் கண்டு அதை வெளி உலகுக்கு கொண்டு வந்தது சம்பந்தமாக அவர்கள் இதிலே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதே வேளையிலே அந்த பிள்ளைக்கான விருதும் சான்றிதழும் இந்த இடத்திலே அந்த நேரம் வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து இதிலே கலந்து கொண்டிருக்கின்ற விருந்தினர்கள்
நிர்த்திகா அவர்களுடைய வரவேற்புரை அனைவருக்கும் நன்றி கூறி விருந்தினர்களை அன்போடு மேடை அன்போடு. தொடர்ந்து உலக சாதனையாளர் சோழன் உலக சாதனையாளர் கௌரவ திரு.
செல் திருமதி சத்யா தனுராஜ் எங்களுடைய தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய முகாமைத்துவ உதவியாளர் புறப்படும் நயினாதீவு இந்த பிரதேசத்திலே வசிக்கின்றார். சாவகச்சேரியிலே அவருடைய கல்வித்தரம் காப்போத்த சாதாரண தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். அவருடைய தாயார் தேனிகா ஜெயகரன். இவர் திருநெல்வேலி கலாசாலை வீதி திருநெல்வேலியை யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவருடைய கல்வி நிலை காப்போத்த உயர்தரம் வரை கலைத்துறையிலே காப்போத்த உயர்தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். கல்வி கற்ற பாடசாலை யாழ் முத்துத்தம்பி மகாவித்யா புரிவதற்கு இந்த இந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை இந்த உலக சாதனை நிறுவனத்துக்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்த வாயிலாக இந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக பாராட்டுக்குரியது. தனக்கு இதுக்கண்டு நேரம் ஒதுக்காமல் தான் வீட்டுப்பணி செய்து கொண்டிருந்த வேலை இருக்கின்ற நேரத்திலேயே.
இவ தான் அந்த தங்கச்சி. இப்போ வந்து நித்திர கொள்ள போறாவன். அம்மா, என் பிள்ளைக்கு என்ன பேர்?
ஹலோ,
என்ன பேர்?
என்ன பேர் உங்க பேர் என்ன?
இதுல வச்சு கதைங்க விடுங்க.
அதான் அந்த குட்டி அம்மா பாருங்கோ. ஹலோ,
பிள்ளைக்கு என்ன பேர்? என்ன பேர்?
என்ன பேர் உங்க பேர் என்ன?
இதுல வச்சு கதைங்க விடுங்க. ஆஹ் அச்சா குட்டி அப்பா சொல்லி தந்தவர் எல்லாருக்கும் சொல்லி விடுங்க.
பேர் என்ன உங்க
உங்களுக்கு பேர் என்னம்மா?
ஏன் அழுகுறீங்க?
அப்பாவுக்கு பேர் என்ன? அம்மா பேர் என்ன? உங்களுக்கு இப்ப தங்கச்சி பேர் என்ன? உங்களுக்கு எத்தனை வயசு? எங்க இருக்கிறீங்க? அப்பா என்ன வேலை? ஓகே.
இருக்கிறீங்க.
நீங்க ஏன் நீங்க வந்த நீங்க என்னது வந்திருக்கிறீங்க? எக்ஸாமுக்கு. சரி.
எக்ஸாம் இல்லை சொல்லி தந்தது.
இதில் போய் சொல்லி என் தங்கச்சிக்கு எக்ஸாமுக்கு வேற நீங்க சாதனை செய்திருக்கிறீங்க.
ஐயோ அண்ணா நீங்க வேற சொல்லிக்கிறீங்க.
இன்றைக்கு செல்லக்குட்டிக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால்,
அந்த அண்டு அவாண்ட வந்து சாதனை புத்தகத்துல பதிஞ்சிருக்குது.
மூன்று வயசுனா
ஓ, அம்மாட்ட பிள்ளைய விட மாட்டோம் இன்றைக்கு, நாங்கள் இப்படியே வச்சிருக்க போறோம். இதே மாதிரி இங்காலேயும் ஒரு குட்டி தங்கச்சி இப்போ வந்து பரதநாட்டியம் ஆடினவா. பிள்ளைக்கு என்ன பேர்? ஆ, நித்திகாவோ?
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி நீங்கள்? ஆ ஆ சொல்லி தந்த பிள்ளைக்கு டான்ஸ் டீச்சரா? ஆரோட வந்து நீங்கள் அம்மாவோட ஆடி முடிஞ்சதா? வாழ்த்துக்கள், நல்லா இருந்தது டான்ஸா. இன்னும் ஆடணும் நிறைய இடங்கள்ல.
என்ன படிக்கிறீங்க? ஹிந்தி பிரைமரியா?
அதிபர், ஆசிரியர், வைத்தியர், கொக்கு, நாரை, கோழி, சேவல், கிளி, புறா, மயில், காகம், வாத்து, அன்னம், தேவாலயம், எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேஞ்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், கோஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிப்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அகில் மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி.
வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அனிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, புலி, ஓடு, புலி, எடு, கொடு, குறி, இல்லை, பசி, எடை, நோக்கம், கடகம், கடகம், தண்ணி, நாய்வரி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, மூட்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, வட்டம், சிவப்பு, மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நெல், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு.
சாதாரணமாக இருந்தாலும் அதை சாதனையாக மாற்றுவது நமது முயற்சியின் அடிப்படையில் தான் இருக்க முடியும். இது ஒரு சாதாரண நாள், வழமை போன்ற ஒரு தினத்தை ஒரு சாதனை நாளாக பதிவு செய்திருக்கின்றார் மழலை ரஸ்மிகா. மூன்றே வயது உலக சாதனை நிகழ்த்தியிருக்கின்றார். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த மூன்று வயதில் நாங்கள் என்ன செய்திருப்போம்? விளையாட்டம் கூட சரியாக தெரியாத ஒரு பருவம் தான் இந்த மழலை பருவம், மூன்று வயது.
இது வந்து இந்த தங்கச்சியின் இந்த சாதனைக்கு கொடுக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டுகள், மெடல்கள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது.
அவ்வகையான ஒரு மூன்று
அஸ்விகா அவர்கள் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினால் இப்பொழுது கௌரவம் பெறுவார்கள். இந்த நிகழ்விலே முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலாநிதி திரு க கண்ணதாசன் அவர்கள், தலைவர் மொழிபெயர்ப்புத்துறை கற்கைகள் துறை யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் இப்பொழுது பதக்கத்தை அணிந்து கௌரவித்திருக்கின்றார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்மராட்சி அபிராமி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவம் கௌரவித்து அமர்ந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இன்றைய விழா ஏற்பாட்டுக் குழு தலைவரும் சோழன் உலக சாதனையாளருமாக இணைந்து மழலையை கௌரவம் வழங்கப்படுகின்றது. கிடைக்க வேண்டும். அவர் தன்னுடைய காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மேதையாக தென்மராட்சிக்கு பிளிர வேண்டும். இப்பொழுது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினருடைய கௌரவம் சக்தி அவர்கள் இப்பொழுது மழலையை கௌரவிப்பார்கள். மூன்று வயதிலே ஆயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்களுக்கு ஆங்கில சொற்களை சொல்வதென்பது அசாத்திய திறமை.